அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, டாப்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க, வீடியோக்குள்ள போலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். லாங் ஃப்ராக்கு பியூர் காட்டனில் வரும். மிக்சிங் அறவே இருக்காது. 3D பிரிண்ட்ல கொடுத்துருப்போம். ஃபுல் ஸ்லீவ்ல வரும். M to XXL வரைக்கும் இருக்கு. வித் ஷால் வரும். ஷால் 2 மீட்டர் அகலம் வரும். இதுவும் பியூர் காட்டனில் இருக்கும். சம்மர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு. 790 ரூபாய் உள்ளது 650 ரூபான்னு தரோம். ரேட்டும் கம்மியாக இருக்கும், பொருளும் தரமாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த கலர் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். டிஃப்ரெண்டான கலரு. லாங் ஃப்ராக், ஃபுல் ஃப்ராக்ல வரும். 48 இன்ச்சு அகலம். எம் டு XXL வரைக்கும் சைஸ் இருக்கு. வித் ஷால் வரும். ஷால் 2.5 மீட்டர்ல வரும். ஷால் 2.5 மீட்டர்ல வரும். ஷாலோட அகலம் நீட்டம் கூட சூப்பராக இருக்கும். பிரிண்ட் 3D பிரிண்ட்ல இருக்கும். நெக்கும் we neck, புது மாடல், நியூ மாடல்ல இருக்கு. போட ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். சம்மருக்குள்ள ஆஃபர். இந்த ஆஃபர் ஒன்லி ஒன் வீக் மட்டும்தான். கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். ஃபுல் ஸ்லீவ்ல வரும் உங்களுக்கு. ஹிப்ல அட்ஜஸ்ட்மெண்ட் பெல்ட்டும் உண்டு உங்களுக்கு. இந்த கலர் அதிகமா நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. சூப்பரா இருக்கும் கலர் இது. பர்பிள் கலரு, லாங் ஃப்ராக் வரும். இது அம்பர்லாவும் ரொம்ப லாங்கா இருக்கும். Length 50 inch length. We நெக்ல new model, இப்போ வந்திருக்க புது மாடல்ல we neck இருக்கும். ஃபுல் ஸ்லீவ்ல பியூர் காட்டன்ல வரும். மிக்சிங் அறவே இருக்காது. ஓவர்லாக் ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும். வித் ஷால் வரும். கம்ஃபர்டபுளா இருக்கும். கீழே உங்க டிசைனும் டிஃப்ரெண்டா புது மாடல்ல கொடுத்துருப்போம் உங்களுக்கு. போட்டா டீசெண்டா அழகா இருக்கும் போறதுக்கு லுக்கு. இது பாருங்க, கலர் டிஃப்ரெண்டா இருக்கும். இங்கிலீஷ் கலர்ல இருக்கும். ஃப்ரண்ட் ஓப்பன்ல வரும் உங்களுக்கு. உள்ள உங்களுக்கு உள் துணி கொடுத்தோம். ஃப்ரண்ட் ஓப்பன்ல இருந்தாலும் கோட் டைப்ல வரும். லாங் ஃப்ராக்கு, 48 இன்ச் லென்த் வரும். எம் டு XXL வரைக்கும் சைஸ் இருக்கு. ஃபுல் ஸ்லீவ்ல வித் காட்டன், பியூர் காட்டன்ல இருக்கும். இந்த ஆஃபர் ஒன் வீக் மட்டும் தான். 790 வித் 650 மட்டும் தான். வித் ஷால் வரும். ஷாலும் ரொம்ப பெருசா இருக்கும். லென்த் கூட இருக்கும். 2 இன்ச், 2 மீட்டர்ல ஷால் வரும் உங்களுக்கு. நெக்கும் டிஃப்ரெண்டா இருக்கும். எல்லாத்துலயும் மிரர் ஒர்க் பண்ணிருப்பான் ஃபுல்லாவே. இது ஜெய்ப்பூர் மாடல் லாங் ஃப்ராக்ல வரும் உங்களுக்கு. கலர் டிஃப்ரெண்டான கலர், பர்பிள் கலர்ல வரும். ஜெய்ப்பூர் டாப்னு சொல்லுவாங்க. ஃபுல் ஃப்ராக்ல 48 இன்ச்சு லென்த் வரும். நெக்கு டிஃப்ரெண்டா பண்ணியிருப்போம். ஷாலு சூப்பரா இருக்கும். ஷால் லென்த் சூப்பரா இருக்கும். With shawl type, overlock finishing எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த மாடல்ல உங்களுக்கு. சேம் அதே மாடல்ல முன்னாடி பார்த்தோம்னா கோட் மாடல்ல வரும். ஃப்ரண்ட் ஓப்பன் உங்களுக்கு. ஃப்ரண்ட் ஓப்பன் கோட் மாடல்ல வரும். உள்ள உங்களுக்கு உள் துணி கொடுத்துருப்போம் உங்களுக்கு. உள்ள உள் துணி இருக்கும். ஃபுல்லாவே மிரர் ஒர்க்ல பண்ணியிருக்கோம். கையை டிஃப்ரெண்டா மிரர் ஒர்க் வரும். நெக்கு சூப்பரா இருக்கும் போடுறதுக்கு. Colour super colour, onion pink. இது யார் விருப்பம் உள்ளவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்க. இந்த கலர்லாம் கிடைக்காது. சூப்பரா இருக்கும் மாடல். புது மாடல் தான். வித் ஷால் வரும். ஷாலை காட்டுமா? ஷால் 2.5 மீட்டர் வித் ஷால் வரும். 3D பிரிண்ட்ல லுக்கு சூப்பரா இருக்கும். எம் டு XXL வரைக்கும் இருக்கு. 790 உள்ளது ஒன்லி 650 மட்டும் தான் ஆஃபர் ப்ரைஸ். ஆர்டர் பண்றவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்க.
இந்த ஃப்ராக் பாருங்க, இந்த கலருங்க சூப்பரா இருக்கும். டிஃப்ரெண்டான டிசென்டான கலரு, லுக்கும் டிஃப்ரெண்டா இருக்கும். With long frock 48 inch length வரும் உங்களுக்கு. M to XXL வரைக்கும் இருக்கு. ஃபுல் லென்த்ல வரும். வித் ஷாலு, பியூர் காட்டன்ல வித் ஷால் இருக்கு. போட்டுக்க ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அட்ஜஸ்டபிள் நாட்டும் இருக்கு இதுல. எல்லாத்துலயுமே மோஸ்ட்லி அட்ஜஸ்டபிள் not வரும் உங்களுக்கு. 790 வரும். ஆஃபர்ல உங்களுக்கு 650 மட்டும் தான். இது ஒன் வீக் மட்டும் தான் இந்த ஆஃபர். வேண்டவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்க. இந்த மாடலை பாருங்க. இந்த மாடல் இன்னும் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் லென்த்ல வரும் உங்களுக்கு. நெக் we நெக்ல வரும். ஃபுல் லென்த், கலர் பிரிண்ட் சூப்பரா இருக்கும். 3D பிரிண்ட்ல வரும். ஸ்லீவும் ஃபுல் ஸ்லீவ்ல இருக்கு. கீழே டிசைன் டிஃப்ரெண்டான டிசைன், டிஃப்ரெண்டான மாடல்ல இருக்கும். M to XXL வரைக்கும் சைஸ் இருக்கு உங்களுக்கு. வித் ஷால் வரும் உங்களுக்கு. ஷால் 2.5 மீட்டர்ல வரும். பியூர் காட்டன், மிக்சிங் அறவே இருக்காது. துணி நல்லா இருக்கும் போடுறதுக்கு. M to XXL வரைக்கும் இருக்கு சைஸ். வேண்டவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்க. இந்த ஃப்ராக்கை பாருங்க. இது லாங் ஃப்ராக்கு, கீழே குஸ்லி வச்ச மாதிரி இருக்கு. நல்லா இருக்கும். டிஃப்ரெண்டான கலரு, பிங்க் அண்ட் ப்ரௌன் கலர்ல இருக்கு. M to XXL வரைக்கும் இருக்கும். வித் ஷால் வருது உங்களுக்கு. எல்லாமே மோஸ்ட்லி வித் ஷால் உள்ளது. லாங் ஃப்ராக்கு சம்மருக்குள்ள ஆஃபர் போயிட்டு இருக்கு. 790 உள்ள 650 மட்டும்தான். யார் வேண்டவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
அதிகமாக
இந்த மாடல் பாருங்க. இந்த மாடல் நல்லா லுக்கு சூப்பரா இருக்கும். ஜெய்ப்பூர் மாடல்ல வரும். கலர் டிஃப்ரெண்டான கலர் உங்களுக்கு. வித் ஹிப் பெல்ட் வந்துடும். ஹிப் பெல்ட் ஃபுல்லாவே மிரர் ஒர்க் பண்ணிருப்பான். ஹிப்ல இந்த மாதிரி பெல்ட் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஹிப் பெல்ட் மாதிரி வரும். நெக்கும் காலர் டைப்ல வரும். கை ஃபுல் ஸ்லீவ்ல வருது. ரயான் காட்டன்ல வரும். இது ஷால் டிஃப்ரெண்டா அந்த ஜெய்ப்பூர் ட்ரீல கொடுத்துருப்பான் மாடல்ல. Full and full stone work வரும். ஷால் சூப்பரா இருக்கும் போடுறதுக்கு உங்களுக்கு. ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க் பண்ணிருப்போம் உங்களுக்கு. டாப் வித் ஷால் வரும். டிஃப்ரெண்டா இருக்கும் போடுறதுக்கு. இந்த மாடல் பாருங்க. லாங் டாப்பு, கலர் டிஃப்ரெண்டான கலரு, பிங்க், டார்க் பிங்க்ல கொடுத்துருக்காங்க. ராணி பிங்க்ல லைட் கிரே கொடுத்துருக்காங்க. டீசெண்டா இருக்கும் போடுறதுக்கு. வித் ஷால் வரும். மோஸ்ட்லி எல்லாத்துலயுமே ஷால் வரும். போட்டுக்க ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த பிரைஸ்ல எங்கேயுமே கிடைக்காது. மோஸ்ட்லி 790 உள்ளது 650 மட்டும் தான். சம்மர் ரேட்டு. வாங்குறவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்க. இந்த மாடல் பாருங்க. இந்த மாடல் நிறைய மூவிங் இருக்கும். நிறைய பேர் எடுப்பாங்க. இது உடனே இதாகும். பிளாக்ல ஒயிட் கலர் டிசைன் பண்ணிருப்பான் இது. இந்த பீஸ் நிறைய பேர் எடுப்பாங்க. பியூர் காட்டன்ல வரும். ஓவர்லாக் ஃபினிஷிங்லாம் சூப்பரா இருக்கும். இந்த மாடலுக்கு ஷாலு பேண்ட் ரெண்டுமே செட்டா வரும் இது. இதுக்கு ஷாலும் உண்டு, வித் ஃபேண்ட்டும் உண்டு. த்ரீ பீஸ் செட் வரும். 890 உள்ளது ஒன்லி 700 மட்டும் தான் இப்போ டிஸ்கவுண்ட்ல போயிட்டு இருக்கு உங்களுக்கு. பேண்ட்டும் சூப்பரா இருக்கும். எல்லாத்துலயும் ஓவர்லாக் ஃபினிஷிங் நல்லா இருக்கும். 2 மீட்டர்ல வித் ஷால் வந்துடும் உங்களுக்கு. பெருசா இருக்கும் ஷாலு. ஷால் 2 மீட்டர்ல வரும். வேண்டவங்க டக்குன்னு புக் பண்ணுங்க. இந்த பீஸ் கிடைக்க கிடைக்காது. அதிகமாக மூவ் ஆகிற பீஸ் இது. M to XXL வரைக்கும் இருக்கு. ஒன் வீக் மட்டும் தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு. மற்ற டைம்ல எடுக்கிற மாதிரி 890 ரூபாய் வரும். இப்போ மட்டும் 700 ரூபாய். இந்த ஒன் வீக் மட்டும் 700 ரூபாய். புக் பண்றவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கலர் சூப்பரா இருக்கும் இந்த கலர்.
இந்த மாடல் பாருங்க, ரயான் காட்டன், ஹெவி ரயான்ல வரும். சர்ப்ளஸ் துணியில வருது. வித் ஆலியா கட்டு. நல்லா இருக்கும் மாடல், டிஃப்ரெண்டான மாடல். கலர் ஒயிட்டா உள்ளவங்க போட்டா சூப்பரா இருக்கும். டிஃப்ரெண்டான கலர் இது. ஆலியா கட்ல வரும். ஷாலும் சூப்பரா இருக்கும். இது ரொம்ப ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. 690 உள்ளது 550 மட்டும்தான். இந்த ஆஃபருக்காக மட்டும் தான். இல்ல, நிறைய கலர்ஸ் இருக்கு. எல்லாத்துலயுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. கலர் கேட்கறவங்க சொன்னா ஆர்டர் பண்ணி கேட்டாங்கன்னா போட்டோ அனுப்புவோம். வித் ஷால் வரும். சேம் கிளாத்ல ஷால் வரும். பார்டர்ல இந்த மாதிரி ஒர்க் பண்ணிருப்போம் உங்களுக்கு. ஷால் இந்த பார்டர்ல ஒர்க் பண்ணிருப்போம். ஷால் வித் டாப் வரும் ஆலியா கட்ல. நல்ல மாடல், நியூ மாடலு. ஆர்டர் பண்றவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்க. சம்மருக்கு போட்டுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த டாப் பாருங்க, கலர் டிஃப்ரெண்டான கலர். ஒயிட் கலர்ல பிஸ்தா கிரீன் கொடுத்துருக்காங்க. கோட் டைப்ல வரும். உள்ள உள் துணி கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டன், மிக்சிங் அறவே இருக்காது. இந்த மாடல் நிறைய மூவிங் இருக்கும். நல்லா மூவிங் இருக்கு. கோட் டைப்ல ஃப்ரண்ட் இந்த பார்டர்ல எல்லாத்துலயுமே மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உள்ள உங்களுக்கு உள் துணியும் டார்க் கலர் கொடுக்கும். நடக்கும்போது சூப்பரா இருக்கும் இந்த model. Pure cotton. M to XXL வரைக்கும் சைஸ் இருக்கு. ஃபுல் ஸ்லீவ்ல வரும். ஸ்லீவ்லயும் ஹேண்டில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஷால் பியூர் காட்டன்ல 2.5 மீட்டர்ல வந்துடும், 2 மீட்டர்ல வந்துடும். மோஸ்ட்லி எல்லாத்துலயுமே ஷால் இருக்கு. 790 உள்ள 650 தான். ஆர்டர் பண்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்க. மாடல் சூப்பர் மாடல், புது மாடல் இப்போ வந்திருக்கிறது எல்லாமே. பியூர் காட்டன்ல என்னம்மா எடுத்தியா?
ம்.
இந்த மாடல் பாருங்க, பியூர் காட்டன்ல இருக்கும். நல்லா இருக்கும். கலர் டிஃப்ரெண்டான கலர், ஸ்கை ப்ளூல வந்திருக்கு. ஒயிட்ல ஸ்கை ப்ளூ கொடுத்து. இந்த மாடல் யாராவது பிடிச்சிருந்தா கூட பாருங்க. இது ஷாலு, டாப், பேண்ட் மூணுமே வரும். 3 piece set. Shawl pant காட்டுமா? ஷால் இந்த மாதிரி 2 மீட்டர்ல உங்களுக்கு ஷால் பெருசா லென்த் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்ல துணி நல்லா இருக்கும். உங்களுக்கு துணியோட சேர்ந்தது, எதுவுமே பிரிண்ட் கிடையாது. எல்லாமே ஜெய்ப்பூர் காட்டன்ல வரும். வித் ஷால் உண்டு உங்களுக்கு. வித் ஷால் வித் பேண்ட் ரெண்டுமே உண்டு. போட்டுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த மாடல் பிடிச்சிருந்தா கூட யாராச்சும் எடுக்கிறவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்க. M to XXL எல்லா சைஸுமே இருக்கு. சைஸ் மாடல் போயிடும். டக் டக்குன்னு சொல்லுங்க, ஆர்டர் எடுங்க.
பிரைஸ்?
மாடல் இன்னும் கலர்னா கூட நிறைய இருக்கு. 890 ரூபா வரும். டிஸ்கவுண்ட் போய் 700 ரூபா மட்டும் வரும். இந்த ஒன் வீக் மட்டும் தான் இந்த ஆஃபர். மற்ற டைம்ல எடுத்தா 890 ரூபா. இப்போ 700 ரூபா ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. இந்த மாடல் பாருங்க, நேவி ப்ளூல வரும். ரிங்கிள் கிளாத்ல இருக்கும். துணி சூப்பர் துணி. கீழே குஸ்லி வச்ச மாடல்ல வருது. ஜஸ்ட்ல உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. நெக்ல உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பெல்ட் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஃபுல் ஸ்லீவ்ல வருது. மாடல் நியூ மாடல், புது மாடல், போட சூப்பரா இருக்கும். வித் ஷால் வந்துடும். சேம் கிளாத்ல வித் ஷால் வந்துடும். இதுவும் 890 வித்தது. இப்போ ஆஃபருக்காக 650 தான் போயிட்டு இருக்கு. ஆர்டர் பண்றவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்க. இது ஒன்லி ஒன் வீக் மட்டும் தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு. ரெண்டு பீஸ் எடுத்தா ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. இது லாங் ஃப்ராக் வரும். 58 இன்ச்சு சைஸ், ஃபுல் லென்த் உள்ளவங்க மேக்ஸி மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டுக்கலாம். இது போட்டுக்க ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் வரும். இந்த மாடல் பிடிச்சிருந்தா கூட எடுங்க. நிறைய பேர் கேட்பாங்க, ஹைட் அதிகமா இருக்கும், சைஸ் பத்தல சொல்லிட்டு.
ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
உம்ரா போறவங்க, ஹஜ்ஜு போறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க நிறைய பேர் எடுப்பாங்க. இந்த மாதிரி ஃப்ராக் ஹிப்ல அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. ஹிப் அது அட்ஜஸ்ட் பண்ணி காமியம்மா.
இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி காமிமா. ஹிப்பில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. வித் ஷால் ஒரு ஷாலை போடுமா, தூக்கி ஷாலை தூக்கி போடுமா.
ஆமா, அந்த ஒரு
ஹிப்பில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு, வித் ஷால் வரும் உங்களுக்கு. நிறைய உம்ரா ஹஜ்ஜி போறவங்க எடுப்பாங்க. உடம்புக்கு ஏற்ற மாதிரி சைஸ் போட்டு சரி பண்ணிக்கலாம். நீங்க போட்டுக்க ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். புது மாடல் தான், சர்ப்ளஸ் துணியில வரும். இதெல்லாம் எடுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? அடுத்தது பார்க்க போறது காட்டன் ஷால் பாக்குறீங்க. இது நைட்டிக்கு தொழுவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுல 4 கலர்ஸ் வருது. உங்களுக்கு வேணும்னா நீங்க மெசேஜ் பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையாவே இருக்குது. தொழுகை ஷால் தான் நிறையா கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் 4 கலர் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த ஷாலோட ரேட் பார்த்தீங்கன்னா 100 ரூபா வரும். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். நீங்கள் ஒன்று எடுத்தாலும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். நீங்கள் 8 சால்குள்ளே எடுக்கலாம். ஒரு கிலோவுக்கு நான் 50 ரூபா வாங்குவாங்க. நீங்கள் 8 சால் வரைக்கும் எடுக்கலாம். ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா வரும். இந்த சாலோட நீளம் பார்த்தீங்கன்னா 2 மீட்ரு, அகலம் 1 மீட்ரு வரும்.
2 மீட்டர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் காமிச்ச எல்லா டாப்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா காமிக்கிறாங்கல்ல, அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. ஆஃபர் போட்டிருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஒரு டாப்பை காமிக்கும் போதும் ஒரு ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. அந்த ரேட்டு தான் உங்களுக்கு. அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. சாலோட இருக்கு, சூப்பராக இருக்கு. எல்லா டாப்புமே வந்து குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க, தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு அதில் வீடியோவில் காமிக்கிற டாப்பில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் கேட்டு ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். கடையோட பேர் கேட்குறீங்க, கடையோட பேர் வேணாம். லால்பேட்டையில் தான் இருக்குது கடை. பார்த்தீங்கன்னா கடையோட பேர் வேணாம். நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன கடை ஏதுன்ட்டு. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போடுறவங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்த்து எடுக்க முடியாது. நீங்கள் என்கிட்டயே வந்து நம்பர் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நல்ல கலெக்ஷனோட பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். டாட்டா பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.